வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். 82 கையடக்க தொலைபேசிகளுடன் பெண்ணொருவர் கைது. ஜனாதிபதி அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்துக்கும் இடையில் திடீர் சந்திப்பு. ஜாரோ செய்த தவறுக்கு ராயபக்சாக்கள் பலிக்காடா. நாமல் எம்பி ஆவேசம். ஜனாதிபதிகளின் வெளிநாட்டு பயண செலவு விவரம் வெளியானது. ஜனாதிபதி அலுவலகம் மற்றும் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுடன் இணைந்து ஏற்பாடு செய்து உள்நாட்டு அலுவல்கள் பிரிவு மற்றும் ஊழல் எதிர்ப்பு முயற்சிகள் மதிப்பீடு குறித்த செயலமர்வு இன்று கொழும்பு மெண்டரீனா ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த நாட்டில் அரசியல் முறைமை மற்றும் அரசு சேவை மாற்றமடைய வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்துள்ளதாகவும் அதற்கேற்ப அரசியல் முறைமையை மாற்ற மாற்று சக்தியொன்றை தேர்ந்தெடுத்துள்ளதாகவும் ஊழலுக்கு எதிராக மக்களை வலுப்படுத்தல் என்ற தலைப்பில் நடைபெற்ற செயலமைப்பில் சிறப்புரையாற்றிய ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கா தெரிவித்துள்ளார். மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றுவதற்கு மக்கள் அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என்பதனால் அந்த நோக்கத்திற்காக நடைமுறை செயற்பாட்டில் ஈடுபட வேண்டியதன் அவசியத்தையும் இந்த செயலமர்வு வலியுறுத்துகிறது என்று கலாநிதி நந்திக சனத்குமாரநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார். அதன்படி நேர்மை திறனான அரச சேவைக்கான அணி திரள வேண்டும் என்று ஜனாதிபதியின் செயலாளர் அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் அழைப்பு விடுவித்துள்ளார். இந்த செயலமர்வில் பொதுமக்களுடன் நேரடியாக பணியாற்றும் நிறுவனங்கள் என்ற அடிப்படையில் 25 மாவட்ட செயலகங்கள், 9 மாகாண செயலகங்கள், 24 அமைச்சுக்கள் மற்றும் 43 திணைக்கள பிரதிநிதித்துவப்படுத்தி அதிகாரிகள் பங்கேற்றனர். நாட்டுக்கு சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட 30 லட்சம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் வர்த்தகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய போதைப் பொருள் பிரிவினரால் காலை கைது செய்யப்பட்டுள்ளார். பாணாந்துறை பிரதேசத்தைச் சேர்ந்த 31 வயதுடைய வர்த்தகரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான வர்த்தகர் பர்ஜனிலிருந்து இன்று காலை 10:15 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன்போது விமான நிலைய போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் குறித்த சந்தேக நபரான வர்த்தகர் கொண்டு வந்த பயணப்பொதியிலிருந்து 20,000 வெளிநாட்டு சிகரெட்டுகள் அடங்கிய 100 சிகரெட் பெட்டிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட வர்த்தகர் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டதுடன் எதிர்வரும் மார்ச் மாதம் 5ஆம் தேதி நீர்கொழும்பு நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு விடுவிக்கப்பட்டுள்ளார். யாரோ ஒருவர் செய்த திருட்டுக்கு அதனை ராயபக்சாக்கள் மீது சுமத்தினால் ராயபக்சாக்கள் சிறைக்கு செல்வது சம்பந்தப்பட்டவர்கள் விடுதலையாவதும் வழக்கமாகிவிட்டது. அரசாங்கம் இதனை பழக்கமாக எடுத்துச் சென்றால் நாட்டில் இடம்பெறும் ஒவ்வொரு குற்றங்களையும் எங்கள் மீது சுமத்திவிட்டு குற்றவாளிகள் தலைமறைவாகி விடுவார்கள் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராயபக்ச தெரிவித்துள்ளார். சர்ச்சைக்குரிய ஏஆர்ஸ் பஸ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக நேற்று குற்றவியல் விசாரணை திணைக்களத்துக்கு சென்றிருந்த நாமல் ராயபக்ச 5 மணி நேர விசாரணையின் பின்னர் அங்கிருந்து வெளியேறினார்.
குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைக்கு செல்வதற்கு முன்னர் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், விடுமுறை தினம் என்றாலும் விசாரணை நடவடிக்கைகளுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குகின்றோம். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, ஏனைய சமய விடுமுறை தினங்களிலும் எங்களை பற்றிய விசாரணைகளை முன்னெடுப்பது போன்றே மக்களின் நாளாந்த பிரச்சினைகளுக்கும் பொருளாதார நெருக்கடிக்கான வரவு செலவு திட்டத்தில் முன்வைக்கப்பட்டுள்ள விடயங்களை நிறைவேற்றுவதற்கு எவ்வாறு அயராது உழைத்தால் சிறப்பாக இருக்கும். ஏதாவது திருட்டை செய்துவிட்டு அதனை ராஜபக்சாக்கள் மீது சுமத்தினால் ராஜபக்சாக்கள் சிறைக்கு செல்வார்கள், சம்பந்தப்பட்டவர்கள் விடுதலையாகி விடுவார்கள் என்பது இலகுவாகிவிட்டது. அரசாங்கம் இதனை பழக்கமாக எடுத்துச் சென்றால் நாட்டில் இடம்பெறும் ஒவ்வொரு குற்றங்களையும் எங்கள் மீது சுமத்திவிட்டு குற்றவாளிகள் தலைமறைவாகி விடுகிறார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் வெளிநாட்டு பயணங்களுக்கான செலவிடப்படும் பணம் குறித்து பிரதமர் விசேட அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். நேற்று நடைபெற்ற பாராளுமன்ற அமர்வின் போது இது தொடர்பான தகவல் வெளியிட்டுள்ளார். இதன்படி முன்னாள் ஜனாதிபதிகளின் வெளிநாட்டு பயணங்களுக்கான செலவிடப்பட்ட பணம் பின்வருமாறு: மஹிந்த ராஜபக்சே 2010 முதல் 2014 வரையும் 3572 மில்லியன் ரூபாய், மைத்திரிபால சிறிசேன 2015 முதல் 2019 வரை 384 மில்லியன் ரூபாய், கோட்டபாய ராஜபக்சே 2020 தொடக்கம் 2022 வரை 126 மில்லியன் ரூபாய், ரணில் விக்ரமசிங்கே 2023 மற்றும் 2024 இடையில் 533 மில்லியன் ரூபாய், Anura Kumara Dissanayake செப்டம்பர் 2024 முதல் பிப்ரவரி 2025 வரை 1.8 மில்லியன் ரூபாயாகும். 2010 தொடக்கம் 2025 வரையிலான காலகட்டத்தில் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினால் 2013ஆம் ஆண்டில் அதிக செலவு செய்யப்பட்டது. இது 1144 மில்லியன் என்று பிரதமர் மேலும் கூறியுள்ளார். பாணாந்துறையில் உள்ள வீடொன்றிலிருந்து திருடப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் 82 கையடக்க தொலைபேசியுடன் வீட்டின் உரிமையாளரான பெண் கைது செய்யப்பட்டுள்ளதாக பாணந்துறை போலீசார் தெரிவித்துள்ளனர். தலைமை ஆய்வாளர் மற்றும் பிற அதிகாரிகள் இன்று காலை நடத்திய சோதனையின் போது பல்வேறு இடங்களில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பல்வேறு வகையான 82 கையடக்க தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி தெரிவித்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். ஹாலிஎல பிரதேச சபைக்கு சொந்தமான பாதை மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. எட்டாம்பிட்டி பகுதியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக எட்டாம்பிட்டியை இரண்டாம் தோட்டத்துக்கு செல்லும் வீதியின் ஒரு பகுதியும் இடிந்து விழுந்துள்ளதாக பதுளை அனர்த்த முகாமைத்துவ மையம் தெரிவித்துள்ளது. வீதியின் தார் அடுக்கு அடியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதால் இந்த வீதியில் பயணிப்பது ஆபத்தானது என்றும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மேலும் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மற்றும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்திற்கிடையிலான சந்திப்பொன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. வைத்தியர்களின் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளுக்கு அமைவாக இம்முறை வரவு செலவு திட்ட முன்மொழிவுகள் தொடர்பிலும் தொழில்சார் செயற்பாடுகளை முன்னெடுக்கும் போது வைத்தியர்கள் முகம் கொடுக்கும் பிரச்சினைகள் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாரநாயக்க, அரச வைத்திய அதிகாரிகள் சங்க தலைவர் வைத்திய சஞ்சீவ தென்னகோன், செயலாளர் வைத்திய பிரபாத் சுகததாச உள்ளிட்ட அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் பிரதிநிதிகள் பலரும் இதில் கலந்து கொண்டார்கள்.
நாட்டுக்கு இரண்டாவது தொகுதி வாகனங்களாக நேற்று 196 வாகனங்கள் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைந்ததாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக்க சம்பத் மெரின்சிகே தெரிவித்துள்ளார். முதற் தொகுதி வாகனம் நேற்று முன்தினம் தாய்லாந்திலிருந்து கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. மேலும் மார்ச் மாத இறுதிக்குள் 4000 வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக திட்டமிடப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கடும் குளிர் காரணமாக 6 குழந்தைகள் உயிரிழந்துள்ளதாக காசாவின் சுகாதார அதிகார சபையின் பணிப்பாளர் ஜெனரல் மூடிஸ் அல்ஃபைஸ் தெரிவித்துள்ளார். காசாவில் குளிர்காலம் ஆரம்பித்ததிலிருந்து குளிரால் உயிரிழந்த குழந்தைகளின் மொத்த எண்ணிக்கை 15 எட்டியுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் வைத்திய வசதிகளுக்கு ஏற்பட்டுள்ள சேதம் சுகாதார சேவைகளை பாதித்துள்ளதால் சுகாதார நெருக்கடி மோசமடையக்கூடும் என்றும் அவர் மேலும் எச்சரித்துள்ளார். இத்துடன் வானம் மீடியாவின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகிறது. தொடர்ந்து நாளை காலை வானம் மீடியாவின் செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.